ஓம் நம சிவாய. திருவாசகத்திலே வாழ்வியல் நெறி என சொல்லப்படுவதை நாம் சிந்திக்க உள்ளோம். மாணிக்கவாசக பெருமான் கயல் மாண்ட கன்னி தன் பங்கன் எனைக் கலந்து ஆண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள வாசகமும் மாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெல்லேணம் கொட்டாமோ என்று அருளியுள்ளார். கயல் மாண்ட கன்னி தன் பங்கன், அப்படி என்றால் சிவபெருமான் என்று அர்த்தம், மாதொரு பாகன் என்று அர்த்தம். கயல் மாண்ட கன்னி என்று சொன்னால் பார்வதி தாயார் என்று அர்த்தம். கயல் மாண்ட கன்னி தன் பங்கன் சிவபெருமான் எனை கலந்து ஆண்டலுமே, எனை கலந்து ஆண்டலுமே. திருப்பெருந்துறையிலே தீட்சை கொடுத்ததுமே, திருவடி தீட்சை கொடுத்ததுமே எனை கலந்து ஆண்டலுமே. அயல் மாண்டு, பக்கத்தில் இருக்கிறதையெல்லாம் மறந்து விட்டேன். அருவினை சுற்றமும் ஆண்டு, சுற்றங்களை மறந்து விட்டேன். அவனியின் மேல் மயல் மாண்டு, இந்த வையகத்தின் மேல் இருந்த பற்று அகன்று விட்டது. இந்த உலகத்தின் மேல் இருந்த பற்று அகன்று விட்டது. அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள வாசகமும் மாண்டு. சிவம் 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 சிவமே சிந்தை என்பதை தவிர, சிவனடி சரணம் என்பதை தவிர மற்ற வாசகங்கள் எல்லாம் மறந்து போய்விட்டன. அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள்ள வாசகமும் மாண்டு என்னுடைய செயல் மாண்டவா.
இறைவன் என்னை ஆட்கொள்ளுகின்ற முன்பு நான் எப்படி இருந்தேனோ அந்த செயல்களெல்லாம் மாறிவிட்டன. எவ்வளவு அருமையாக மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார். சிவபெருமான் என்னை ஆட்கொண்ட பிறகு முழுமையான சிவனடியார் ஆகிவிட்டேன், முழுமையான சிவத்தொண்டனாகிவிட்டேன், அனைத்து பற்றுதல்களிலிருந்தும் விடுபட்டு விட்டேன். அயல் மாண்டு அருவினை எல்லாம் மறந்து விட்டேன். அருவினை சுற்றமும் மாண்டு. இதைத்தான் தேவாரம் சொல்லும், சுற்றமொடு பற்று அவை துய்க்க அறு அறுத்து. அப்படி இருந்தால் வாழ்க்கையிலே முன்னேறலாம். மிக அருமையாக மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கிறார். அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு. நமக்கெல்லாம் பெரும் பிரச்சனையாக இருப்பது இந்த அவனியின் மேல் இருக்கிற பற்றுதல் குறைவதே கிடையாது. மாணிக்கவாசக பெருமான் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு முழுமையாக தன்னை மாற்றிக்கொண்டு சிவத்தொண்டனாகவே வாழ்ந்தாரல்லவா? அதை நாம் மனதிலே கொண்டு அன்றாட வாழ்க்கையிலே பொருத்தி பார்க்க வேண்டும். ஒரு மாணவன் படிப்பதற்கு சேருகின்ற பொழுது படிப்பு தவிர வேறு கவனம் இருக்கக்கூடாது. அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு என்று மாணிக்க வாசகர் இருந்தது போலே அந்த மாணவன் இருக்க வேண்டும். ஒரு பேராசிரியன் பாடம் நடத்துகின்ற பொழுது வகுப்பு, பாடம், மாணவர் கவனம் இது மட்டுமே மனதில் இருக்க வேண்டும். எந்த கவன சிதறலும் இருக்கக்கூடாது. மாணிக்கவாசக பெருமானுக்கு எந்தவித கவனச்சிதறலும் இல்லாமல் முழுமையாக சிவனையே முக்காலமும் நினைத்து வழிபட்டு கொண்டிருந்ததன் விளைவாகத்தான் மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபுராணத்தை திருச்சிற்றம்பலவனவன் ஆண்டவனே வந்து எழுதினான். நாம் நம்முடைய கடமையிலே மிகச் சிறப்பாக செயலாற்றுகின்ற பொழுது ஆண்டவன் நமக்கு துணை நிற்பான். இப்படித்தான் உழைக்கின்றவன் உழைப்பை மனதிலே வைத்திருக்க வேண்டும். கவனச்சிதறல் இருக்கக்கூடாது.
சிலைகளை வடிக்கின்ற சிற்பி கவன சிதறலிலே ஆட்பட்டு விடக்கூடாது. கலைகளிலே ஈடுபட்டிருக்கின்ற கலைஞன் கலையிலேதான் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். கவன சிதறல் இருக்கக்கூடாது. இந்த பாட்டிலே மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிற இந்த பாட்டிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நமது வாழ்விலே கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. எந்த நோக்கத்திற்காக நாம் செயல்படுகிறோமோ அந்த நோக்கம்தான் நம் மனதிலே நிறைந்து இருக்க வேண்டும். எந்த நோக்கத்திற்காக நாம் தவம் இருக்கின்றோமோ அந்த தவம்தான் நம்முடைய மனதிலே முழுமையாக நிறைந்திருக்க வேண்டும். அப்படி வாழ்பவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி அடைகிறார்கள் என்ற வாழ்வியல் நெறியை இந்த பாடலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். திருவாசகம் பக்தி இலக்கியமாக மற்றும் வாழ்வியல் இலக்கியமாகவும் இருக்கிறது. பக்தி இலக்கியமாக பார்த்து மனம் உருகி ஆண்டவனிடத்திலே நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அதே வேளையிலே திருவாசகத்தை வாழ்வியல் நெறியாக நாம் பின்பற்றினோம் என்றால் வாழ்க்கை முழுதும் நாம் வெற்றியடையலாம். அதுதான் சொன்னார்கள், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். ஊனாய் உயிராய் உணர்வாய் திருவாசகத்தை ஏற்கின்ற அன்பர்களுக்கு வாழ்விலே வெற்றி நிச்சயம். கனவுகளெல்லாம் நனவாகும். மீண்டும் சந்திப்போம். ஓம் நம சிவாய.